கோவை மாநகராட்சி பதினைந்தாவது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையம் பாலாஜி கார்டன் விரிவு மற்றும் ராகவேந்திரா அவென்யூ குடியிருப்பு பகுதியில் பொது கழிப்பிடம் கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்ட வேண்டும் என பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சி பதினைந்தாவது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையம் பாலாஜி கார்டன் விரிவு மற்றும் ராகவேந்திரா அவென்யூ பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. மேலும் அருகிலேயே அரசு நடுநிலைப்பள்ளி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு நிலையம் உள்ளன. இந்த பகுதியில் ஏற்கனவே இருந்த ஆண்கள் பொது கழிப்பிடம் பழுதடைந்ததால் அதனை இடித்து டெண்டர் விடப்பட்டு புதிதாக ஆண்கள் கழிப்பிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த பகுதி பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த கழிப்பிடம் அருகே வீடுகள் இருப்பதால் வேறு பகுதியில் கழிப்பிடம் கட்ட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து கையில் பதாகைகளுடன் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது அவர்கள் கூறும்பொழுது, ஏற்கனவே இங்கு இருந்த பொது கழிப்பிடத்தால் இங்கே வரும் ஆண்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டனர். பெண்கள் அதிகம் இருக்கும் பகுதியில் ஆண்கள் கழிப்பிடம் கட்டுவது சரியாக இருக்காது. இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் இங்கு உட்கார்ந்து கொண்டு மது அருந்துவதும் சத்தம் போடுவதும் சில வீடுகளில் கதவு தட்டுவதும் ஏற்கனவே நடந்துள்ளது. இதற்காக நாங்கள் காவல் நிலையத்தில் கூட புகார் தெரிவித்துள்ளோம். இந்த கழிப்பிடம் வேண்டாம் என்று மாநகராட்சி மேயர், கமிஷனர், கவுன்சிலர் உள்ளிட்ட அனைவரிடம் மனு அளித்திருந்தோம். இருந்தும் இங்கு கட்டப்படுவதாக தெரிகிறது. இதனை வேறு இடத்தில் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்தனர்.
என் பேர் சௌமியா. கவுண்டம்பாளையம் பதினஞ்சாவது வார்டில் சுப்பிரமணிய பாளையத்துக்குள்ளே இருக்கோம். இங்கே வந்து பப்ளிக் டாய்லெட் எங் பப்ளிக் டாய்லெட் ஆப்போசிட்ல இருக்குது. அங்கே வந்துட்டு இந்த பப்ளிக் டாய்லெட் இங்கே வேண்டாம், மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி மனு கேட்டிருக்கோம். இங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு டாய்லெட் யூஸ் பண்ணுற இங்கே இருக்கிற யாருமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. வெளியே இருந்து தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யார் வராங்க யார் போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இங்கே வந்து நிறைய ட்ரக்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து குளிக்கிறாங்க, ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே நிற்கிறாங்க. பப்ளிக் டாய்லெட்டுக்கு ஆப்போசிட் வீடு தான் எங்கள் வீடு. நான் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன். பா பாப்பா அங்கே உட்காந்துட்டு இருக்கு. ஒருத்தர் ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. அப்படியே வந்துட்டு அந்த குழந்தை முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. வந்து பார்த்து சத்தம் போட்டு அனுப்பிச்சு விட்டோம். அப்புறம் இதை இது இந்த ப்ராப்ளம் வந்து ஏழு வருஷமா இங்க இருந்துட்டே தான் இருக்கு. நாங்க வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், கவுன்சிலர் மேடம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், செந்தில் பாலாஜி சார் வரும்போது அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், நேற்று மேயர் கிட்ட கூட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு சொல்யூஷனும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நாங்க வந்துட்டு இங்க டாய்லெட் வந்துட்டு அந்த ஸ்கீமை வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. இங்க வந்து இது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா, பக்கத்துல வந்து ஸ்கூல்ஸ் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இங்க வேண்டாம், கொஞ்சம் அவுட்டர்ல நீங்க தள்ளி கட்டுங்க அப்படின்னு தான் சொல்றோம். நீங்க ஒரு சைடு பீப்புளுக்கு வேண்டியே ஃபேவர் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நாங்களும் பீப்புள் தான், எங்களுக்கும் அதனால அஃபெக்ட் ஆகிறோம். நீங்க அந்த மாதிரி பண்ணாம எங்களுக்கும் கொஞ்சம் ஃபேவர் பண்ணி கொடுங்க. நாங்க அப்புறம் எதுக்கு வேண்டி நாங்களும் உங்களுக்கு எதுக்கு ஓட் பண்ணி நாங்களும் எதுக்கு உங்களை செலக்ட் பண்ணணும்? ஆ thank you sir.